அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து கோதுமை மாவில் வச்சு தாங்க இனிப்பப்பம் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து பச்சரிசியில் வந்து எப்படி இனிப்பப்பம் பண்ணுறதுன்ட்டு நம்ம வீடியோவில் போட்டிருக்கோங்க. தேவைப்பட்டால் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நான் டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இப்போ வந்து ஒரு கப்பில் வந்து நான் வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மைதா மாவுல கூட செய்யலாம், அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ ம கோதுமை மாவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே கப்லேயே அரை கப்பில் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். அரை கப்பில் பாருங்கள் நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு கலர் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கிறேங்க. அந்த பின்னாடி உள்ள கருப்பெல்லாம் எடுத்துகிட்டு அந்த ஒயிட்டை மட்டும் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்த உடனே பாருங்கள் ஒரு ஃபுல் பனானா எடுத்துருக்கேங்க, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். குக்கிங் சோடா வந்து கொஞ்சமாக தேவையான அளவு எடுத்துக்கிறேன். இப்போ அப்ப மாவு பதத்துக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கலாம். மாவு பாருங்கள் இந்த பதத்துக்கு வந்து அரைச்சிக்கிறணுங்க. இப்போ வந்து ஒரு வேறு பாத்திரத்துக்கு வந்து நான் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ இந்த மாவில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து வெள்ளை எள் இருக்குங்க, அதை சேர்த்துக்கிறேன். இல்லை தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கோங்க, கருப்பு எள் இல்லை நம்மகிட்ட. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும் இந்த மாவு. பாருங்கள் மாவு மிக்ஸ் பண்ணி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எண்ணெய் வந்து ஆல்ரெடி வந்து காய வச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அப்பம் சுட்டுக்கலாம். பாருங்கள் தண் தண்ணி மாத்திரம் அளவாக சேர்த்துக்கோங்க. அப்படியே மேலே எம்பி வருது பாருங்கள். தண்ணி ஜாஸ்தி சேர்த்துக்கிட்டோம்னா அப்படியே சட்டியில் வந்து அப்படியே அடி பிடிச்சிக்கிறோம், அதுக்கு தான் சொல்கிறது. ஒரு சைடு நல்லா அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம்.
இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அப்பத்தை எல்லாமே சுட்டு எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், கார்த்திகை தீபம் அப்பம் வந்து ஸ்பெஷல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்களேன், சூடாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த அப்பத்தை வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.